Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் எட்நூற்றி நாற்பத்தி மூணு எக்ஸ்எம் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க. ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. ரன்னிங் ஹவர்ஸ் இருநூற்றி முப்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, single owner. Power steering option வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre வந்து நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க வந்துருக்கு. டிராக்டர் மட்டும் வந்து சேல் பண்ணுறாங்க. ஸ்வராஜில் எட்நூற்றி நாற்பத்தி மூணு X M four wheel driving model வண்டிங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.